வணக்கம். சாண்டில்யன் அவர்களின் அவனி சுந்தரி அத்தியாயம் 10, திருமண ஏற்பாடு. புகாரின் கடலிலிருந்து சொர்ண பிம்பமாக கிளம்பி பிறகு அக்னி பிழம்பாக மாறிவிட்ட கதிரவன் தன் கதிர்களில் சிலவற்றை அரசன் அந்தரங்க அறையின் சாளரத்தின் மூலமாக உள்ளே அனுப்பியிருந்ததால் அவை அவனி சுந்தரியின் மேனியின் ஒரு பகுதியில் தவழ்ந்து ஓடி அவள் இயற்கையான அழகுக்கு மேலும் மெருகு கொடுத்திருந்தது. அந்த கிரணங்கள் அவள் முகத்தில் படாமல் மார்பிலும் அதற்கு கீழும் விழுந்திருந்ததால் சேலையும் அணிகளும் உயர்ந்து நின்ற அழகு பீடங்களும் தனிப்பொலிவை பெற்றன. இவையெல்லாம் நலங்கிள்ளியின் மனத்தை பறித்து இழுக்கும் நிலைமை சாதாரணமாக இருந்திருந்தால். ஆனால் அறையில் நிலவி கிடந்த பெரும் மௌனமும் சினுங்கி கிடந்த மாவளத்தான் முகமும் புகார் மன்னனின் உணர்ச்சிகளை அடக்கி வைக்கவே அவன் மனம் உணர்ச்சியற்ற வெறும் கல்லாக இருந்தது. இந்த நிலையில் அவனி சுந்தரியின் மனம் மட்டும் ஏதேதோ யோசனையில் திரும்பி திரும்பி உழன்று கொண்டிருந்தது. நலங்கிள்ளி தன் கரங்களை தொட்டு பற்றி இழுத்து புலவர் முன்பாகவும் தம்பி முன்பாகவும் அழைத்துச் சென்றது அவளுக்கு வியப்பாக இருந்தது. பிறர் எதிரில் என்னை தொட இவருக்கு என்ன துணிச்சல் என்று உள்ளூர வினவிக்கொண்டாள் ஒரு முறை. ஆனால் அவர் கையை பற்றியது சிறிது முரட்டுத்தனமாக இருந்தாலும் அதில் எத்தனை இன்பம் இருக்கிறது என்று எண்ணத்தை ஓடவிட்டாள். இத்தனை இருந்தும் புலவர் மீது தனது கண்களை ஓடவிட்டு அவர் கேள்வியை எதிர்பார்த்த வண்ணம் ஆசனத்தில் உட்கார்ந்திருந்தாள். புலவர் சர்வ சாதாரணமாக முதல் கேள்வியை வீசினார். அவனி சுந்தரி, நீ நலங்கிள்ளியை மணக்க சம்மதிக்கிறாயா என்று வினவினார். ஏதோ வணிகனிடம் சரக்கை கேட்கும் தோரணையில். எதற்கும் அசையாத அவனி சுந்தரியும் இந்த கேள்வியை கேட்டு அதிர்ச்சி அடைந்தாள். ஆகவே உடனே பதில் சொல்ல முடியாமல் மௌனமே சாதித்தாள். பிறகு சமாளித்துக் கொண்டு, புலவர் கேள்வி விசித்திரமாக இருக்கிறது என்று கூறினாள். கூறிவிட்டு எட்ட கையை கட்டி கொண்டிருந்த மாவளத்தானையும் நோக்கி தனது மஞ்சத்தை பிடித்துக் கொண்டு நின்ற மன்னனையும் நோக்கினாள். அவள் பார்வையில் நாணமோ அச்சமோ இல்லை. அரச குமாரியின் தைரிய தோரணையில் இருந்தது. சற்று அலட்சியமும் சினமும் கூட இருந்தது. அவள் பார்வையிலிருந்து உணர்ச்சிகளை கவனிக்கவே செய்தார் கோவூர் கிழார். இருப்பினும் சிறிதும் லட்சியம் செய்யாமலேயே சொன்னார். எனது இதயத்தில் விசித்திர உணர்ச்சிகள் ஏதும் இல்லை. உண்மையை நிலைக்கச் செய்ய விரும்புகிறேன் என்றார். எந்த உண்மை என்று சீற்றத்துடன் கேட்டாள் அவனி சுந்தரி. நந்தவனத்தில் நேற்றிரவு நடந்த உண்மை என்றார் கோவூர் கிழார் சலனமற்ற குரலில். அவனி சுந்தரி நலங்கிள்ளி மீது தன் நீள் விழிகளை திருப்பினாள். நலங்கிள்ளியும் ஏதோ பேச முற்பட்டான். ஆனால் அவனை ஒரே பார்வையில் அடக்கிய புலவர், இளவரசி, நலங்கிள்ளி என்னிடம் ஏதும் சொல்லவில்லை, என் சீடன் ஒருவன் சொன்னான் என்று விளக்கினார்.
தங்கள் சீடனா? வியப்பு ஒலித்தது அவனி சுந்தரியின் குரலில். ஆம் என்றார் புலவர். என்னை வேவு பார்க்க சீடர்களை வைத்திருக்கிறீர்களா? உன்னை வேவு பார்க்க அல்ல, மன்னனை கவனிக்க. ஏன், அவருக்கு தம்மை கவனித்துக் கொள்ள திறமை இல்லையா? போரில் திறமை உண்டு, வஞ்சகத்தில் கிடையாது. யார் வஞ்சகம் செய்தார்கள்? உன்னை விட அது யாருக்கும் தெரியாது. அவனி சுந்தரி எரியும் விழிகளை நாட்டினாள் புலவர் மீது. என்னை வஞ்சகி என்கிறீர்களா என்று சீற்றம் நிறைந்த சொற்களை வீசினாள். கோவூர் கிழார் அடக்கமாகவே பதில் கூறினார். உன்னை வஞ்சகி என்று நான் கருதியிருந்தால் புகாரின் ராணியாக்க நான் உடன்பட மாட்டேன். நீ இஷ்டப்படும் பட்சத்தில் இந்த திருமணத்தை உடனடியாக முடிக்க தீர்மானித்திருக்கிறேன் என்றார் புலவர் நிதானமாக. என் திருமணத்துக்கு என்ன அத்தனை அவசரம் என்று வினவினாள் அவனி சுந்தரி. புலவர் சில வினாடிகள் தான் சிந்தனையில் ஆழ்ந்தார். பிறகு மெல்ல கூறினார். மகளே, நிதானமாக கேள். நீ வந்ததிலிருந்து புகாரில் விளைந்திருக்கும் விவகாரங்கள் மக்கள் மனத்தை பெரிதும் கிளறி இருக்கின்றன. உன்னை பற்றி மக்கள் பலபடி பேசுகிறார்கள். கிள்ளி வளவனை நீயும் நெடுங்கிள்ளியும் சேர்ந்து கொன்றுவிட்டதாக கூட வதந்தி உலாவுகிறது. இதை பற்றி நேற்று புகாரின் தளபதியே என்னிடம் வந்து விசாரித்தார். புகாரின் படை வீரர்களிடையே வீண் வம்புகள் பல உலாவுகின்றன. இத்தனைக்கும் குற்றம் உன்மீது இல்லை. மன்னன் உடலை இவள்தானே கொணர்ந்தாள். இவளை தொடர்ந்து நெடுங்கிள்ளியும் நிர்பயமாக புகாருக்கு வந்திருக்கிறானே என்ற கேள்வி கேட்கப்படுகிறது. இதை நீடிக்க விடுவது அபாயம், உன் உயிருக்கும் அபாயம். புகார் மக்கள் கொதித்தெழுந்து நியாயம் கேட்டால் விசாரணையை மன்னன் கூட தடுக்க இயலாது. நீதி வல்லுநர் முன்பு நிறுத்தப்படுவாய். புரிகிறதா உனக்கு? புலவரின் சொற்களில் உண்மை நிரம்பியிருப்பதை கவனித்தாள் அவனி சுந்தரி. பிறகு கேட்டாள், மன்னனை நான் மணந்தால் இந்த சந்தேகங்கள் எப்படி பறந்துவிடும்? அண்ணனை கொன்றவளை, அடுத்து கெடுக்க வந்தவளை மன்னர் மணந்தார் என்றால் மன்னனிடம் மக்களுக்கு வெறுப்பு உண்டாகாதா? அத்தகைய மனிதரை முடிசூட மக்கள் அனுமதிப்பார்களா? இந்த கேள்விகள் கோவூர் கிழாரையும் ஒரு உலுக்கு உலுக்கின. இருந்தாலும் சமாளித்துக் கொண்டு, குழந்தாய், உன் மனம் எனக்கு நன்றாக புரிகிறது. நலங்கிள்ளியை வீண் சந்தேகத்திலிருந்து காப்பாற்ற முயலுகிறாய். ஆனால் அதை பற்றி கவலைப்படாதே. அந்த சந்தேகத்தை உடைத்தெறிய என்னால் முடியும் என்று கூறினார். எப்படி? என் சொல்லுக்கு மக்களிடம் மதிப்பு உண்டு. புகாருக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய எதையும் நான் செய்ய மாட்டேன் என்று மக்கள் நம்புகிறார்கள். தவிர என் சீடர்களும் மக்கள் நடுவில் உலாவுகிறார்கள். மன்னனை நீ காத்த செய்தியை மெல்ல பரப்புவார்கள். மக்கள் மனது வெகு விரைவில் மாறும். நீ இந்த நாட்டின் மன்னனை காக்க வந்த மகராசியாக உன்னை பாராட்டுவார்கள். நீ மன்னன் இதயராணியாக மட்டுமல்லாமல் மக்களின் இதயராணியாகவும் மாறுவாய். உன்னை கொல்ல இப்பொழுது துடித்து நிற்கும் வீரர்களின் வாட்கள் உன் பாதத்தில் வணக்கத்துடன் தாழும். மக்களின் சீற்றம் அன்புக்கும் பெருமைக்கும் இடம் தரும். அது மட்டுமல்ல. இங்கு புலவர் சிறிது பேச்சை நிறுத்தினார். வேறென்ன என்று வினவினாள் அவனி சுந்தரி.
இந்த அரசுக்கும் இந்த திருமணம் நல்லது என்றார் புலவர். எப்படி? நாட்டை பிளக்க நீ வந்தாய். ஆமாம், பிளந்து விட்டது. நெடுங்கிள்ளி ஓடிவிட்டான், இரவோடு இரவாக. இனி போர் தொடங்குவான். ஆம், அப்படி நிகழும் போரில் உன் தந்தை நலங்கிள்ளியின் பக்கம் இருந்தால் உறையூர் மன்னர் போரை தொடங்க அஞ்சுவார். அப்படி போரை தொடங்கினாலும் கன்னர படைகள் இணைவதால் புகாரின் படைபலம் அதிகப்பட்டுவிடும். அதன் விளைவு நெடுங்கிள்ளியின் வீழ்ச்சி. உறையூரும் புகாரும் ஒன்றி பழைய பேரரசாகிவிடும் சோழ நாடு. இதை சொன்ன புலவரின் கண்களில் கனவு சாயை விரிந்தது. அதை கவனிக்கவே செய்தாள் அவனி சுந்தரி. கவனித்ததும் மெல்ல நகைத்தாள். ஏன் நகைக்கிறாய்? புலவர் நிதானத்தை கைவிட்டு கேட்டார். புலவரே, சோழ நாட்டை இரண்டாக உடைக்க நான் வந்தேன். உடைத்தாகிவிட்டது. திரும்ப அதை ஒன்றாக்குவதால் செய்த வேலை அடிபட்டு போகுமே. இதல்ல என் தந்தையின் நோக்கம் என்றாள் அவனி சுந்தரி. உன் தந்தையின் நோக்கத்தை பற்றி நான் கவலைப்படவில்லை. நான் கவலைப்படுகிறேன் புலவரே. உமக்கு மட்டும்தான் நாட்டுப்பற்று உண்டா? எனக்கு கிடையாதா? எனது நாட்டு நன்மை இந்த நாடு பிளவுபடுவதில் இருக்கிறது. அதை செய்ய ஆணையிட்டு வந்தேன் தந்தையிடம். அந்த வேலை முடிந்துவிட்டது. இனி எனது நாடு திரும்பப் போகிறேன் என்று கூறினாள் அவனி சுந்தரி. உன்னை நாடு திரும்ப நாங்கள் அனுமதிக்காவிட்டால் என்று கேட்டார் புலவர். அனுமதிக்காமல் என்ன செய்வீர்கள்? புலவர் பதில் சொல்லவில்லை. அதுவரை மௌனமாக இருந்த மாவளத்தான் பதில் சொன்னான். காவலில் வைக்கப்படுவீர்கள் என்று. இதை கேட்ட அவனி சுந்தரி கலகலவென நகைத்தாள். இளையவரே, என்னை காவலில் வைக்கக்கூடிய அரசு உலகத்தில் இனிமேல் தான் உண்டாக்க வேண்டும். முடிந்தால் சிறைப்படுத்தி பாருங்கள் என்று கூறிவிட்டு மஞ்சத்தை விட்டு எழுந்திருந்தாள். கதவை நோக்கி நடந்து அதை திறந்து மீண்டும் அந்த அறையில் இருந்தவர்களை திரும்ப நோக்கி, புலவரே, புகாரின் மன்னனை நான் காதலிக்கவில்லை. அவர் நன்மையை முன்னிட்டு காதலித்ததாக நடித்தேன் நந்தவனத்தில். இதோ என் அறைக்கு செல்கிறேன். திறமை இருந்தால் என்னை காவலில் வையுங்கள் என்று கூறிவிட்டு வெகு வேகமாக நடந்தாள் தன் அறையை நோக்கி. அவள் சென்ற பின்பு அறையில் இருந்த மூவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். கடைசியில் புலவரே சொன்னார் இளையவனை நோக்கி, மாவளத்தான், அவள் அறையை காக்க காவலரை அனுப்பு என்று. நலங்கிள்ளி உடனடியாக சீறி விழுந்தான். அவள் என்னை காப்பாற்றியதற்கு கைமாறாயுது என்று. உன்னை காப்பாற்ற அவள் உன்னை நந்தவனத்துக்கு அழைத்துச் செல்ல அவசியமில்லை. முன்னதாக எச்சரித்திருக்கலாம். நெடுங்கிள்ளிக்கு வேலேறிய இடமளித்து பிறகு தனது பூதத்தை விட்டு உன்னை ஏன் காக்க வேண்டும் அவள் என்று வினவினார் புலவர். நலங்கிள்ளி பேச வகையின்றி நின்றான். மாவளத்தான் வெளியே சென்றான் புலவர் ஆணையை நிறைவேற்ற. சற்று நேரத்திற்கெல்லாம் தன் அரைவாசலில் வாளை உருவி நின்ற இரு காவலர்களை நோக்கி, நீங்கள் தான் காவலரா என்று கேலியுடன் வினவினாள் அவனி சுந்தரி. பதிலுக்கு அவர்கள் தலையாட்டவே மீண்டும் உள்ளே சென்றாள். அன்றிரவு நலங்கிள்ளிக்கு தூக்கமே வரவில்லை. நடுநிசிக்கு பிறகு மெல்ல அவனி சுந்தரியின் அறையை நோக்கி சென்றான். அவனுக்கு காவலர் வழிவிடவே உள்ளே சென்று பஞ்சனையை நோக்கினான் ஆவலுடன். முகத்தில் இருந்த ஆவல் மறைந்தது. பஞ்சனை போட்டது போட்டபடி இருந்தது. அறையில் யாருமே இல்லை. காத்திருங்கள் வரும் அத்தியாயங்களுக்காக. விடை பெறுவது உங்கள் வருணா மற்றும் அருண். நன்றி.
வணக்கம், நான் அருண் பேசுகிறேன். நான் எழுதின தமிழுக்கு ஏன் பெண் வடிவம் அப்படிங்கிற முதல் புத்தகம் அமேசான் கிண்டலில் வந்து அவைலபிளாக இருக்குது. அதை வாங்கி படிச்சுட்டு உங்களுடைய வேல்யூபிள் ஃபீட்பேக்ஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். அந்த புக்குக்கான லிங்க்கும் வந்து இந்த வீடியோக்கான டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நன்றி.